இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற நற்செய்தியில் முதல் கேட்கப்படுகின்ற கேள்வி, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று இயேசு ஒரு கேள்வியை கேட்கின்றார். காரணம் என்னவென்றால், இயேசு போதித்துக் கொண்டிருக்கின்றார், ஒரு இல்லத்திற்குள் இருக்கின்றார். வெளியே அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அவருக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது இயேசு இந்த கேள்வியை கேட்கின்றார், என் தாயும் என் சகோதரர்களும் யார்? இதற்கான பதிலை இயேசு தெள்ளத் தெளிவாக கொடுக்கின்றார். தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள். இப்ப தந்தையுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவர் யார்? அப்படி பார்த்தோம்னா முதல் முதல்ல அன்னை மரியாள் தான். இயேசு இந்த உலகத்திற்குள் வர வேண்டும் என்ற திட்டம் ஆபிரகாமின் மூலம் ஆரம்பமாகிவிட்டது. ஆனால் அதற்கான கதவு அன்னை மரியாளாக இருக்கின்றார். வானதூதர் வந்து அன்னை மரியாளிடம் கேட்கின்றார்கள், இந்த மாதிரி கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அந்த திட்டத்தின் அடிப்படையிலே கடவுள் மனித உருவெடுத்து உன் வழியாக இந்த உலகிற்குள் வர வேண்டும் என்று கேட்டபொழுது அன்னை மரியாள் ஆம் என்று சொல்லுகின்றார். இந்த ஆம் என்று சொன்ன அந்த சொல்லுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்றால் தியாகம், அர்ப்பணிப்பு, இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். காரணம் என்ன? இனி நான் நானாக இருக்கப் போவதில்லை, நான் ஆண்டவருடைய திட்டத்தினுடைய ஒரு கருவியாக இருக்கப் போகிறேன். ஆக இனி நான் என்னுடைய விருப்பங்களை செயல்படுத்தப் போவதில்லை, கடவுள் என்ன விரும்புகிறாரோ அதை நான் செயல்படுத்தப் போகிறேன். இனி என்னை முழுமையாக கடவுளுடைய கரங்களிலே ஒப்படைக்கப் போகிறேன். அவர் எதை செய்ய வேண்டுமோ அதை எனக்கு செய்யட்டும் என்று அன்னை மரியாள் தன்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கின்ற ஒரு செயல். ஆக கடவுளுடைய திட்டத்தை இந்த உலகில் நிறைவேற்ற தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு பெண்மணி என்றால் அது அன்னை மரியாள் தான். ஆகவே தான் இயேசு இந்த கேள்வியை கேட்டு அவர்களுக்கு ஒரு பதிலை கொடுக்கின்றார். இங்கே இருப்பவர்களில் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றியவர் என் தாய். காரணம், அவர் கடவுள் விரும்பியவற்றை செய்தார். அதை போன்று சகோதரர்களாகிய நீங்களும் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றினீர்கள் என்றால் நீங்களும் என்னுடைய சகோதரர்கள் ஆவீர்கள் என்று சொல்லுகின்றார். இந்த பதில் நம் ஒவ்வொருவருக்கும். காரணம் என்ன? இன்று நாம் பல நேரங்களிலே சுயநல சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
கோவிலுக்கு செல்லுகின்றோம், கடவுளிடம் வேண்டுகின்றோம். எதற்காக? என் தேவைகளை நிறைவேற்றும் ஆண்டவரே என்றுதான் வேண்டுகின்றோம். ஆனால் உம்முடைய திருவுளப்படி நான் நடக்கட்டும் நடக்க வேண்டும், உம்முடைய திருவுளப்படி எங்களுடைய குடும்பம் இருக்க வேண்டும் என்று கேட்கின்றோமா? பல நேரங்களிலே நாம் கேட்பதில்லை. காரணம், நாம் சற்று சுயநலவாதிகளாக இருக்கின்றோம். வாழ்வை கண்ட அச்சம், வாழ்வை கண்டு பயம், எதுவும் நடந்துவிடுமோ என்ற ஒரு போராட்டம், இவைகளில் நாம் மூழ்கி இருப்பதனால் நம்மால் கடவுளுடைய திருவுளத்தை பல நேரங்களிலே நிறைவேற்ற முடியவதில்லை. ஆனால் கடவுள் தான் விரும்புவற்றை நம்முடைய நம் வழியாக நிறைவேற்றுகிறாரா என்றால் நிச்சயமாக நிறைவேற்றுவார். காரணம், எல்லா மனிதனும் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் இந்த உலகிற்குள் அனுப்பப்பட்டிருக்கின்றான். அந்த திட்டம் நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, கடவுளுக்கு நிச்சயமாக தெரியும். நாம் விரும்புவதுதான் நடக்கும் என்றல்ல, மாறாக கடவுள் விரும்புவது கூட நம் வழியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு யார் என்று பார்த்தால் பவுலடியார். ஏ கிறிஸ்தவர்களை கொலை செய்துவிட வேண்டும், கிறிஸ்தவத்தை அழித்துவிட வேண்டும், கிறிஸ்து என்ற ஒரு கடவுள் இல்லை என்ற ஒரு எண்ணத்தை தனக்குள் கொண்டவர், கிறிஸ்துவுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பொங்கி எழுந்தவர். கடைசியில் அவரே கிறிஸ்துவை பல நாடுகளுக்கு கொண்டு செல்லக்கூடியவராக இருக்கின்றார். எந்த நேரத்தில் எதை செய்யவும் கடவுள் தயங்குவதில்லை. ஆக அன்புக்குரியவர்களே, ஆனால் அதேவேளை அவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரத்தை கொடுக்கின்றார். நான் கடவுள் விரும்பியவாறு வாழ வேண்டுமா, வாழ வே வாழக்கூடாதா? வாழுகின்ற பொழுது என்ன நிகழும், வாழாத பொழுது என்ன நிகழும்? கடவுளுடைய திட்டத்தை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற பொழுது துன்பங்கள் வந்தாலும் அவர் நமக்கு தோள் கொடுக்கிறார், துணை இருக்கிறார், ஆறுதல் அளிக்கிறார், அன்பை விதைக்கிறார், அமைதியை கொடுக்கிறார். ஆனால் கடவுளுடைய விருப்பம் இல்லாமல் நாம் செயல்படுகின்ற பொழுது வெறுமையில் தள்ளப்படுகிறோம், தனிமையில் தள்ளப்படுகிறோம், வேதனைக்குட்படுத்தப்படுகிறோம். இந்த சமூகத்திலே நாம் தனியாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அதற்கு பிறகு இந்த டிப்ரெஷன், சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாம் வர்றதுக்கு எப்போனா, நான் என்னை மட்டுமே நம்பி கடவுள் மீது நம்பிக்கை வைக்காமல் வாழ்ந்து கடைசியில் தனிமையாக ஒதுக்கப்படுகின்ற பொழுது இந்த சூழலுக்கு தள்ளப்படுகிறோம் என்பதுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, வாழுகின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் நல்லவர்களாக வாழ வேண்டும். அதேவேளை நல்லது செய்தும் வாழ வேண்டும். ஆனால் நல்லது நல்லவர்களாகவும் நல்லது செய்யும் வாழ் வாழ்வதற்கு நான் என் மீது வைக்கின்ற நம்பிக்கை மட்டும் போதாது, மாறாக கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் பல நேரங்களிலே நாம் ஜெபத்தோடு ஒரு செயலை செய்கின்ற பொழுது அந்த செயல் வலிமை பெறுகிறது. ஜெபம் இல்லாமல் செய்கின்ற பொழுது அது வீழ்ச்சி அடைகிறது. எடுத்துக்காட்டிற்கு, நீங்கள் உறங்கச் செல்லும் முன்பு இயேசுவே இயேசுவே என்ற வார்த்தை, என்ற அந்த உச்சரிப்பை தொடர்ந்து சில நிமிடங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் உறங்கச் செல்லுங்கள். மனதிலே அமைதி இருக்கும். காரணம், நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் ஒருவேளை உங்களுக்கு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது, அல்லது வீட்டில் இருக்கின்ற பல சுமைகள் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. அந்த சுமைகளை மட்டுமே எண்ணி இதை நான் எப்போ தீர்ப்பேன், இதை நான் எப்படி செய்வேன் என்று உங்கள் மீது மட்டுமே நம்பி நீங்கள் படுக்கைக்கு செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு உறக்கம் வராது, நிம்மதி இருக்காது, நிறைவு இருக்காது. காரணம், நீங்கள் கடவுளின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை உங்கள் மீது வைக்கிறீர்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, கடவுள் என்பவர் தேவை. அவர் இல்லை என்றால் நம்முடைய வாழ்வில் ஒன்றுமில்லை. அதேவேளை கடவுளுடைய திருவுளம் நம் வழியாக நிறைவேறுவதற்கு நாம் நம்முடைய இதய கதவை திறப்போம். அவ்வாறு திறக்கின்ற பொழுது நாமும் அன்னை மரியாளை போன்று, அவருடைய சகோதரர்களைப் போன்று நாமும் கிறிஸ்துவுடைய சகோதரர்களாக மாற்றப்படுவோம் என்பதற்கு இன்றைய வாசகம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதை சிந்தித்தவர்களாக இன்றைய என்றும் வாழும் இல்லாமல்ல இறைவா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமேன்.